வணக்கம். பாராளுமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு tamilnaduல இருக்க முப்பத்தி ஒன்பது தொகுதிகளில் இரண்டாவது தொகுதியாக உள்ள வடசென்னை தொகுதியோட வேட்பாளர்களை பற்றி பார்க்கலாம். வடசென்னை மக்களவை தொகுதியில் திருவொற்றியூர், ராதாகிருஷ்ணன் நகர், பெரம்பூர், கொளத்தூர், திருவிகா நகர், ராமாபுரம்னு ஆறு சட்டமன்ற தொகுதிகள் இருக்குது. வடசென்னை தொகுதியோட வாக்காளர்கள் எண்ணிக்கையை பார்த்தோன்னா ஆண் வாக்காளர்கள் சுமார் ஏழு லட்சத்தி இருபத்தி நாலாயிரமும் பெண் வாக்காளர்கள் சுமார் ஏழு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பதாயிரமும் திருநங்கைகள் வாக்காளர்கள் ஐநூற்றி பதிமூணு பேரும் இருக்காங்க. வடசென்னை தொகுதியோட மொத்த வாக்காளர்களோட எண்ணிக்கை பதினான்கு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஒன்பது பேர். இந்த தேர்தலில் மொத்தமாக முப்பத்தி ஐந்து வேட்பாளர்கள் போட்டியிடுறாங்க. இதில் ஒன்பது பேர் கட்சி சார்பாகவும் மீதமுள்ள இருபத்தி ஆறு பேர் சுயேட்சையாகவும் போட்டியிடுறாங்க. இதில் பிரதானமாக இருக்கிற நான்கு கூட்டணி கட்சிகளோட வேட்பாளர்களை பற்றி பார்க்கலாம். முதல்ல நாம் தமிழர் கட்சி சார்பாக திருமதி அமுதினி மைக் சின்னத்தில் போட்டியிடுறாங்க. இந்தியா கூட்டணி வேட்பாளராக திமுகவை சார்ந்த கலாநிதி வீராசாமி அவர்கள் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிடுறாங்க. என்டிஏ கூட்டணி வேட்பாளராக பாஜகவை சார்ந்த திரு பால் கனகராஜ் அவர்கள் தாமரை சின்னத்தில் போட்டியிடுறாங்க. ஏஐஏடிஎம்கே கூட்டணி வேட்பாளராக அதிமுகவை சார்ந்த மனோகர் அவர்கள் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிடுறாங்க. இந்த நான்கு வேட்பாளர்களை பற்றி இன்னும் விரிவாக பார்க்கலாம். முதலாவதா நாம் தமிழர் கட்சி சார்பாக போட்டியிடுற திருமதி அமுதினி அவர்கள். இவர் சென்னையில் ஆட்டந்தாங்கல் அப்படின்ற ஊரில் வசிச்சுக்கிட்டு வராரு. இவர் பல் மருத்துவர் மற்றும் தொழிலதிபராகவும் இருக்கார். இது மட்டும் இல்லாமல் ஃபார்மசிலேருந்தும் இவருக்கு வருமானம் வருது. இவரோட கல்வி தகுதியை பார்த்தோம்னா பல் மருத்துவ படிப்பு படிச்சிருக்காரு. அடுத்ததா திராவிட முன்னேற்ற கழகம் கட்சி சார்பாக போட்டியிடுற திரு கலாநிதி வீராசாமி அவர்கள். இவர் சென்னையில் கிழக்கு அண்ணா நகரில் வசிச்சுக்கிட்டு வராரு. இவர் ஒரு மருத்துவர். குறிப்பிட்டு சொல்லணும்னா பிளாஸ்டிக் சர்ஜனாக பணிபுரிஞ்சிட்டு இருக்காரு. இவரோட வருமானம் பார்த்தீங்கன்னா மருத்துவத்திலேருந்தும் வாடகையிலேருந்தும் முதலீட்டிலேருந்தும் வருது. இவரோட கல்வி தகுதியை பார்த்தோம்னா எம்பிபிஎஸ், எம்எஸ், எஃப்ஆர்சிஎஸ் இந்த மாதிரியான பட்டப்படிப்புகளை முடிச்சிருக்காரு. அடுத்ததாக பாஜக சார்பாக போட்டியிடுற திரு பால் கனகராஜ் அவர்கள். இவர் சென்னையில் எக்மோரில் வசிச்சுக்கிட்டு வராரு. வழக்கறிஞராக இருக்க இவருக்கு விவசாயத்திலிருந்தும் வருமானம் வருது. இவரோட கல்வி தகுதிகளை பார்த்தோம்னா இளங்கலை சட்டம் படிச்சிருக்காரு. அடுத்ததா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக போட்டியிடுற திரு மனோகர் அவர்கள். இவர் சென்னையில் இருக்க பழைய வண்ணாரப்பேட்டையில் வசிச்சுக்கிட்டு இருக்காரு. இவருக்கு போக்குவரத்து மற்றும் வர்த்தகத்திலேருந்தும் வருமானம் வருது. இவரோட கல்வி தகுதியை பார்த்தோம்னா எம்டெக் மற்றும் எம்பிஏ படிப்புகளை படிச்சிருக்காரு. இந்த நான்கு கட்சிகள் இல்லாத பிற பதிவு செய்யப்பட்ட கட்சிகளின் வேட்பாளர்களை பார்க்கலாம். பகுஜன் சமாஜ் கட்சி சார்பாக போட்டியிடுற திரு இ இக்பால் அவர்கள், தங்கம் கட்சி சார்பாக போட்டியிடுற வேட்பாளர் திரு ஏ அஜித்குமார் அவர்கள், நாடாளும் மக்கள் கட்சி சார்பாக போட்டியிடுற வேட்பாளர் திரு அக்ஷய் அவர்கள், இந்தியாவின் சோசியலிஸ்ட் யூனிட்டி சென்டர் கட்சி சார்பாக போட்டியிடுற ஜே செபாஸ்டின் அவர்கள், இந்திய குடியரசுக் கட்சி சார்பாக போட்டியிடுற வேட்பாளர் திரு எஸ் ரவிக்குமார் அவர்கள். கட்சி சார்பாக இல்லாமல் பிற சுயேட்சையாக நிற்கிற இருபத்தி ஆறு வேட்பாளர்கள் இது. இந்த வீடியோவில் கடைசி பகுதியாக நாம் வடசென்னை தொகுதியோட ட்ராக் ரெக்கார்ட், அதாவது முந்தைய ஆண்டுகளில் எந்தெந்த கட்சிலாம் வெற்றி பெற்றிருக்கு அப்படின்றத பார்ப்போம். இரண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் அறுபத்தி ரெண்டு சதவீத வாக்குகள் பெற்று திமுக முதலிடத்தை பெற்றிருக்கு. பதிமூணு சதவீத வாக்குகள் பெற்று தேமுதிக இரண்டாவது இடத்தையும், பத்து சதவீத வாக்குகள் பெற்று மக்கள் நீதி மய்யம் மூன்றாவது இடத்தையும் பெற்றிருக்காங்க. இரண்டாயிரத்தி பதினாலு தேர்தலில் நாற்பத்தி ஐந்து சதவீத வாக்குகள் பெற்று அதிமுக வெற்றி பெற்றிருக்கு. முப்பத்தி நான்கு சதவீத வாக்குகள் பெற்று திமுக இரண்டாவது இடத்தையும், ஒன்பது சதவீத வாக்குகளுடன் தேமுதிக மூன்றாவது இடத்தையும் பெற்றிருக்காங்க. இரண்டாயிரத்தி ஒன்பது தேர்தலை பொறுத்த வரைக்கும் திமுக நாற்பத்தி ரெண்டு சதவீத வாக்குகள் பெற்று முதலிடத்தை பெற்றிருக்காங்க. முப்பத்தி ஒன்பது சதவீத வாக்குகளோட இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி இரண்டாவது இடத்துலையும், பத்து சதவீத வாக்குகளோட தேமுதிக மூன்றாவது இடத்தையும் பெற்றிருக்காங்க. இரண்டாயிரத்தி நாலு தேர்தலில் திமுக அறுபத்தி ரெண்டு சதவீத வாக்குகளோட முதலிடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க. முப்பத்தி நாலு சதவீத வாக்குகளோட பாஜக இரண்டாவது இடத்துலையும், புள்ளி அஞ்சு சதவீத வாக்குகளோட ஐக்கிய ஜனதா தளம் மூன்றாவது இடத்தையும் பெற்றிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது தேர்தலில் திமுக ஐம்பத்தி மூணு சதவீத வாக்குகளோட முதலிடத்தை பெற்றிருக்காங்க. முப்பத்தி ஐந்து சதவீத வாக்குகளோட மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இரண்டாவது இடத்துலையும், ஒன்பது சதவீத வாக்குகளோட tamil மாநில congress மூன்றாவது இடத்தையும் பெற்றிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு தேர்தலில் திமுக நாற்பத்தி ஏழு சதவீத வாக்குகளோட முதலிடத்தை பெற்றிருக்காங்க. முப்பத்தி ஒன்பது சதவீத வாக்குகளோட மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டாவது இடத்துலையும், ஐந்து சதவீத வாக்குகளோட மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மூன்றாவது இடத்தையும் பெற்றிருக்காங்க. நீங்கள் வடசென்னை தொகுதியை சேர்ந்தவங்களா இருந்தீங்கன்னா உங்கள் வேட்பாளர் யாருன்னு முடிவு செஞ்சிட்டீங்களா? முடிவு செய்யலைன்னா உடனே செஞ்சிருங்க. ஏன்னா தேர்தல் வர ஏப்ரல் பத்தொம்போதாம் தேதி. கண்டிப்பாக உங்கள் ஓட்டை பதிவு செஞ்சிருங்க. அப்புறம் மறக்காமல் வடசென்னை தொகுதியில் இருக்க உங்கள் உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.